வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதகத்தின் கிரகநிலை வைத்தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. நாம் உயர்ந்தோம் என்றாலும் அல்லது தாழ்ந்தோம் எல்லாம் என்றாலும் நம் ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை தான் காரணம். சரி, இந்த வீடியோவில் திருமண ரீதியான அமைப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கோம். அதாவது திருமணம் நடந்து இந்த பிரிவினைக்காகக்கூடிய ஜாதகட்டம் யாருக்கு? திருமணம் அப்படின்றதே ஒரு ஒரு நம் வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு செல்வது அப்படின்றதான் ஒரு திருமணத்தான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த திருமண வாழ்க்கை எல்லோருக்கும் சிறப்பளிக்கிறதா அப்படின்னா நிச்சயமா இல்லை. சில பேருக்கு சிறப்பளிக்கிறது, சில பேருக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய தன்மையிலும் அந்த திருமண வாழ்க்கை அமைகிறது. இதுக்கு என்ன காரணம்னா அது நம் ஜாதகட்டத்தில் உள்ள கிரகநிலை தான். இது யாரும் அடுத்தவங்களை குறை சொல்லி எந்த புண்ணியமும் கிடையாது. நம் வா பிறந்திருக்கும் போது இருக்கக்கூடிய லக்கணம், லக்கணத்தை ஏற்ப ஒன்பது கிரகத்தின் நிலையை கொண்டுதான் நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. சரி, இது இப்போ என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான் பார்க்கணும்னு இருக்கோம். அவங்க அவர் பர்மிஷன் கேட்டு தான் நம்ம போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் வருது பாருங்கள், அதை வச்சுட்டு நம்ம பேசலாம். இவர் பிறந்திருப்பது மிதுன லக்னம். லக்னத்து ஐந்தாம் இடத்தில் சனி செவ்வாய், ஆறில் கேது, ஏழாம் இடத்தில் குரு சந்திரன், எட்டில் சுக்கிரன், ஒன்பதில் புதன் சூரியன், பன்னெண்டில் ராகு. அட் பிரசன்ட் நடைமுறையில் செவ்வாய் தசா புத்தி ஓடிட்டு இருக்கு. இது ஒரு ஆணோட ஜாதகட்டம். இவருக்கு திருமணம் நடந்து பிரிவினை ஆகிவிட்டது. ஏன் திருமணம் நடந்து பிரிவினை ஆனது? இந்த ஜோதிட ரீதியாக கற்றுக்கொண்டு இருக்கிறவங்க, படிச்சுட்டு இருக்கவங்க, ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும் அப்படி ஆசைப்படுறவங்களுக்கு அதுக்கான விதிகள் என்னன்னு தெரியணும்ல, அதுக்காக தான் சொல்லப்படுகிறது. ஸோ ஒரு ஜாதகத்தில் ஒரு திருமண வாழ்க்கை பிரிவினை வருது அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் ஏழாம் இடம் எப்படி இருக்கிறது, மூன்றாம் இடம் எப்படி இருக்கிறது, பதினோராம் இடம் எப்படி இருக்கு எப்படி இருக்கிறது, இதுதான் கான்செப்ட். மூணு ஏழு பதினொன்று. ஏதுக்கு இந்த மூணு பாவத்தை பார்க்கணும்? ஏழாம் இடம் என்பது கலஸ்தர ஸ்தானம், உங்களோட வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் ஏழாம் இடம். பதினோராம் இடம் என்பது இளையதார ஸ்தானம். மூ ஏழை விட பதினொன்று வலுத்திருந்தாலும் உங்களுக்கு இரு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பதினோராம் இடத்தை பார்க்கணும். மூன்றாம் இடம் போக சுகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், திருமண அந்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் மூன்றாம் இடம். அந்த சுகம் அந்த உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் திருமண வாழ்க்கை சிறப்பளிக்காது. அப்போ மூன்றாம் இடத்தையும் பார்க்கணும். ஏழு காம் ஏழுக்கு அது ஒரு பாக்கியஸ்தானமாக வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு எப்படி இருக்கு? ஏழாம் அதிபதி ஏழில் ஆட்சி பெற்று சந்திரனோட பின்னப்பட்டு குரு சந்திர யோகத்தில் நிற்கிறார். இது மேலோட்டமாக பார்த்தா அதான் நிறைய பேர் கண்ணுக்கு தெரியும். நிறைய பேர் சொல்லக்கூடிய அவங்க அவருக்கே பேசிக்காக நிறைய ஜோதிடம் நன்றாக தெரிகிறது. அவரே அதான் சொல்கிறாரு, சார் என் ஜாதகத்தில் ஏன் பிரிவினை நடந்துச்சு, உங்கள் உங்களோட வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன், திருமண அமைப்பை பற்றி நிறைய பேசியிருக்கீங்க, ஏன்னா திருமணம் நடந்து பிரிவினை எல்லாம் எப்பயோ ஆயிடுச்சு. ஏன்னா ஏன் ஆயிடுச்சு? எல்லாருமே நல்லா இருக்கும், குருச்சந்திர யோகம் இருக்கு, லக்கணத்தை குரு பார்க்குறார், சந்திரன் பார்க்குறாருன்னு தானே எல்லாரும் சொன்னாங்க. ஏன் என் வாழ்க்கை கெடுத்ததுக்கான முதல் தரம் பிரிவினைக்கான காரணம் என்ன அப்படின்னு தான் அவரும் கேட்குறார். சார் ஏழுல குரு நிற்குது, சந்திரன் நிற்குது, குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், அதெல்லாம் இந்த யோகம் என்பது என்னன்னா ஒரு கிரக சேர்க்கை தான். ஒரு கிரக சேர்க்கை ஒரு இடத்துல யோகமா வேலை செய்யும், இன்னொரு இடத்துல தோஷமா தான் வேலை செய்யும். இந்த லக்கணம் இல்லை, எந்த லக்கணமா இருந்தாலும் சரி. கன்னி இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ இதே இதே ஜாதகம் கன்னி லக்னம்னு வச்சுக்கோங்களேன். கன்னி லக்னத்துக்கு குருச்சந்திரன் கூடினாலும் குருச்சந்திர யோகம் தான். ஆனால் கன்னி லக்னத்துக்கு அப்போ ரெண்டு மாரகாதிபதி தொடர்புன்னு நம்ம அந்த இடத்துல எடுக்கலாம். குருவும் சந்திரனும் மாரகாதிபதியாகவே வருவார்கள் இல்லையா? இதே ரிஷப லக்னத்துக்கு குருச்சந்திரன் கூடினாலும் குருச்சந்திர யோகம் தான். ஆனால் அதுக்கும் குருச்சந்திரன் தொடர்புல இருப்பது இரண்டு மாரகங்கள் தொடர்புல இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ அந்த கிரக சேர்க்கை என்பது யோ ஒரு இடத்தில் யோகமாகவும் இன்னொரு இடத்தில் தோஷமாகவே கருதப்படும். சரிங்களா? இந்த இடத்துல இது தோஷமா வேலை செய்யுமா யோகமா வேலை செய்யுமா? முழுக்க முழுக்க தோஷமா தான் வேலை செய்யும். ஏன் தோஷம் வேலை செய்யுது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏழாம் அதிபதி நிலை என்ன? லக்கணம் மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு ஏழுல குரு. தனித்த குருவா இருந்தாலும் சரி, கூட சேர்க்கை பெற்ற கிரகங்களை தனித்த குரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கெடுதல் தான். ஏன்னா கேந்திராதிபத்திய பெற்ற கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெறக்கூடிய அமைப்பு தான். இந்த உபய லக்கணம் சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீன லக்கணக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி நாலு ஏழு பத்தில் அமர்ந்தாலே அது தோஷம். தனித்து அமர்ந்திருக்கிறாங்களோ இல்லை சேர்க்கை பெற்றிருந்தாலோ நாலு ஏழு பத்தில் இருந்தாலேயே இது தோஷம்தான். அப்போ இந்த ஜாதகம் ஃபர்ஸ்ட் ஏழில் அமர்ந்ததே ஒரு தோஷம்தான். பாதகாதிபதி, கேந்திராதிபதி, லக்கணத்துக்கு கலஸ்தர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஏழில் அமர்ந்ததே முதலில் ஒரு தோஷம். இது ஃபர்ஸ்ட். இந்த தோஷம் நிவர்த்தி ஆக வேண்டும் என்றால் அது சூரியனோடு பின்னப்பட வேண்டும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு அதுதான் பாக்கியாதிபதியா வரக்கூடிய கிரகம். அந்த சூரியோட சூரியனோட அந்த குரு பின்னப்படனா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். தோஷம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. தோஷ நிவர்த்திக்கும் தோஷம் இல்லைன்றதுக்கும் என்ன சார் கான்செப்ட், என்ன சார் வித்தியாசம்னா, தோஷம் இல்லைன்றது பாதிப்பை கொடுக்காது, நிவர்த்தி அப்படின்றது ஏதேனும் ஒரு குறையை கொடுக்கும் அந்த இடத்துல. அப்போ அந்த கால நேரம் பார்த்து திருமணம் செய்தால் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய தன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த இடத்துல தோஷ நிவர்த்தி அடைஞ்சுதா அடையலையா அப்படின்னா, இந்த இடத்துல கூடப்பட்டது சந்திரன். சந்திரன் இந்த இடத்துக்கும் குரு நல்லோர், தனுசு ராசிக்கும் குரு குரு நல்லோர் தான், குரு சந்திர யோகம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த சந்திரன் இந்த லக்கணத்தியார் தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதி, ரெண்டு குடை அதிபதி. அந்த ரெண்டு குடை அதிபதி போய் பாதகத்தில். நம்ம நினைக்கிறோம் சார் குருவோட வீடு சூப்பரா இருக்கார், அது குருவோட வீடா இருந்தாலும் அது ஒரு பாதகஸ்தான். அப்போ வாக்கு ஸ்தானாதிபதி பாதகத்துல, குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் பாதகத்துல. இதுல கெட்டு இந்த திருமண வாழ்க்கை சிறப்பளிக்கல அப்படின்னு சொன்னா நம்ம நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சார் சனி பார்த்துருச்சு சார், செவ்வாயோட சனி பின்னப்பட்டு அசுபத்தன்மை நிறைந்த சனி, சனியே அசுபரு, அவர் உச்சம் பெற்று செவ்வாயோட பார்வை பின்னாடி ரொம்ப அசுபர் ஆயிடுவாரு. அதனால அது சனி பார்வை வந்து சந்திரனையும் குருவையும் கெடுத்து ஏழாம் பாவத்தையும் கெடுத்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த சனி பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, ஒரு எக்ஸாம்பிள் இந்த சனி நாலுல நிக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை எங்க வேணா நிக்கிறோம், சனி பார்வை இல்லை என்றாலும் இவங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பளிக்காது.
இதெல்லாம் இந்த மாதிரி ஜாதகம் நம்ம பார்த்த உடனே சொல்லிடலாம். நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன் இது மாதிரி. எனக்கு கேந்திராதிபத்திய தோஷம் வந்து வேலை செய்யாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நிச்சயமா இருக்குது சார். அதுக்கு தசை வந்தால் தான் வேலை செய்யும் அப்படிலாம் கிடையாது. நடக்கக்கூடிய தசா புத்தி உங்களுக்கு நன்மை அளிக்குமா அப்படின்றதையும் பார்க்கணும். தசா புத்தி இப்போ அடுத்தது வரேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஏழாம் அதிபதி நிலை என்ன? ஏழாம் அதிபதி கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று சந்திரனோட பின்னப்பட்டது சிறப்பு அப்படின்னா நிச்சயமா சிறப்பு கிடையாது. குடும்பஸ்தானாதிபதியும் பாதகத்துல தான் நிற்கிறார், கலஸ்திர ஸ்தானாதிபதியும் பாதகத்துல தான் நிற்கிறார். ரெண்டுமே மைனஸ் பாயிண்ட் நிற்குது. அப்போ குடும்ப அமைப்புன்றது இந்த இடத்துல பிரச்சனை தான். கட கலஸ்தரஸ்தானம் திருமண வாழ்க்கை ரீதியாக வாழ்க்கை துணை பிரச்சனையை தான் கொடுக்கும். இது பேசிக், இதை பார்த்தோன்னே சொல்லிடலாம். இது ஃபர்ஸ்ட்டு. சரி, இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகலாம். இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்துறதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன போகலாம், அது வாங்கி நட்சத்திரத்தை போகலாம். அது வாங்கி நட்சத்திரம் நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கா? நட்சத்திரம் என்ன? குரு வாங்கிய நட்சத்திரம் என்ன? சுக்கிரன். சுக்கிரன் எங்கே நிற்கிறாரு? லக்கணத்து எட்டாம் இடத்துல. சார் லக்கணத்து பஞ்சம விரையாதிபதி, லக்கணத்துக்கு யோகாதிபதி சார். அவர் யோகாதிபதியோ அவயோகாதிபதியோ அது நமக்கு இந்த இடத்துல தேவையே இல்லை. சுக்கிரன் எங்கே நிற்கிறார்? எட்டுல. ஏழாம் அதிபதி வாங்கிய நட்சத்திராதிபதி எட்டுல. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எட்டாம் பாவத்தை தொடுகிறது. அப்போ ஏழாம் இடத்தை அதிபதி எட்டுல போய் நிக்க, எட்டாம் இடத்தை தொடுவதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தவறு தான். அப்போ வரக்கூடிய வாழ்க்கையினால் கஷ்ட நஷ்ட பிரச்சனை வரணுன்றது ஒரு விதி. இது ஒண்ணு. ஆனா இதுல உல்டாவா இன்னொரு விஷயம் நடந்தது என்ன அப்படின்னா, அந்த சுக்கிரனை கூடிய நட்சத்திர அதிபதினா சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல நிற்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்துல அப்ப சுக்கிரன் வாங்கிய நட்சத்திரம் சந்திரன். அப்ப அந்த சந்திரன் எந்த நிற்கிறார்? அவர் ஏழு. அப்ப எட்டாம் பாவம் ஏழாம் பாவத்தை தொடுகிறது, ஏழாம் பாவம் எட்டாம் பாவத்தை தொடுகிறது. அஷ்டமாதிபதி ஏழில வந்தால் வரக்கூடிய வாழ்க்கையினால் கஷ்ட நஷ்ட பிரச்சனைகள் ஏற்படும் என்பதன் விதி. ஆனா இந்த இடத்துல அஷ்டமாதிபதி உக்காரல. ஆனா ஏழாம் அதிபதியும் சரி, எட் ஏழாம் இடமும் சரி, எட்டாம் இடமும் சரி, கங்களுக்குள் அந்த நட்சத்திர அமைப்பினால ஏழு எட்டு தொடர்பு வந்து நிற்கிறது. அதன் அடிப்படையில இந்த ஜாதகருக்கு நிச்சயம் யாரை திருமணம் செய்தாலும் அந்த திருமண வாழ்க்கை சிறப்பளிக்காது, பிரச்சனை வர வேண்டும் என்பது விதிப்பயன் நட்சத்திர ரீதியாக இருக்கிறது. இது பிரிவினை ஆகுமா ஆகாதா அப்படின்றது ஏழாம் அதிபதி நிலையை வச்சு சொல்றது. ஏழாம் அதிபதி கேந்திராதிபதி தோஷம் பெற்று அதனோட சந்திரன் பின்னப்பட்டு சந்திரன் நின்ன இடத்துக்கு அவர் அஷ்டமாதிபதியாக வருவார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த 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 லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகத்தை பொறுத்த திருமண வாழ்க்கை முதல் தரம் நிச்சயம் பிரிவினை ஆக வேண்டும் என்பதுதான் விதிப்பயன். இது ரெண்டு வயசு குழந்தை ஜாதகமாக இருந்தாலும் அதை பார்த்த உடனே சொல்லிடலாம். இதுக்கு வந்து இத்தனை வயசு ஆகணும் அப்படின்லாம் விஷயம். எப்போ நடந்தாலும் இதான் பலன். இப்போ தசா புத்திக்குள்ளே வருவோம். சார் குரு தசை வந்தால் தானே சார் இந்த கேந்திராதிபதி தோஷம் வேலை செய்யும், பாதகாதிபதி வேலை செய்வார். நடக்கக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்க்கணும். நடக்கக்கூடியது செவ்வாய் தசை நடைமுறையில். சார் இதுக்கு குரு தசை வரணும், சந்திர தசை வரணும், சுக்கிர தசை வரணும்லாம் கான்செப்டே கிடையாது. நடக்கக்கூடிய தசை உங்களுக்கு நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா, இதான் விஷயம். ஏன்னா உங்களுக்கு நன்மையை செய்யணுன்ற விதிப்பயன் ஜாதகத்துல இருந்தா நீங்க தப்பே பண்ணாலும் மாட்ட மாட்டீங்க. தீமையாக தீமை தான் நடக்கணுன்ற ஜாதகத்துல அமைப்பு இருந்தா நீங்க நல்லதே செஞ்சாலும் கெட்ட பேர் தான் வாங்குவீங்க. இவ்வளவுதான் விஷயம். அப்ப கெடுதலான தசாபுத்தி நடக்குதுன்னா எதுல கெடுதலை பண்ணும், அது எந்த வீக்கா இருக்கு, எது உங்களுக்கு எது வீ எந்த ஸ்தான பலம் வீக்கா இருக்கு, எது அவயோகத்தன்மையில இருக்கு, அதன் வழியா தான் உங்களுக்கு அதை ஊட்டும் உணர்ச்சி. அப்ப இந்த ஜாதகத்துக்கு இப்ப நடக்கிறது செவ்வாய் தசை. செவ்வாய் தசை நன்மையை செய்யுமா செய்யாதா? நிச்சயமா செய்யாது.
லக்கணத்துக்கு மிதுன லக்கணம் ஆறு பதினொன்று கூடிய ரோகாதிபதியாக வரக்கூடிய ஒரு அவயோகாதிபதி செவ்வாய். மிதுன லக்கணாலே செவ்வாய் ஆகாது, செவ்வாய் திசையே வரக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. மிதுன லக் எந்த லக்கணமாக இருந்தாலும் அவயோகாதிபதி தசையும் நடக்க தான் செய்யும், யோகாதிபதி தசையும் நடக்க தான் செய்யும். யோகாதிபதினாலும் யோகத்தை கொடுக்க யோகத்தை மட்டும் கொடுக்க மாட்டார், அவயோகாதிபதி அவயோகத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். நிற்கக்கூடிய நிலையை வைத்தான் உயர்வு தாழ்வு. இந்த செவ்வாய் அப்படின்ற லக்கணத்துக்கு அவயோகாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்திருந்தால் அது சிறப்பினை கொடுத்திருக்கும். ஏன்னா கெட்ட கிரகம் கெட்டால் தான் அது யோகம். ஆனா இந்த லக்கணத்துக்கு அவயோகாதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் லக்கணத்து ஐந்தாம் இடத்தில் திரிகோணத்தில் நிறைந்து நிற்பது தவறு. இது பத்தாதுன்னா அந்த இடத்துல சனி, இது பெரிய தவறு. சார் சனி பாக்கியாதிபதி உச்சம் தானே, பரிவர்த்தனை யோகத்துல இருக்கு, அதெல்லாம் சனிக்கு இருக்கு. அதனால் செவ்வாய்க்கு ஏதாவது இருக்குமானா எதுவுமே இருக்காது. அப்ப இந்த லக்கணத்துக்கு சனி ஆறு கூடிய செவ்வாய் ஆறு கூடிய அதிபதி, சனி எட்டு கூடிய அதிபதி, லக்கணத்துக்கு ஆறு எட்டு தொடர்பு, இவதான் விஷயம். அது சுக்கிரனோட பரிவர்த்தனை, அப்ப ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு, இவ்வளவுதான் கான்செப்ட். அப்ப லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுன்றது கிரக தொடர்புல தான் வேலை செய்யுது தசா புத்தி. அப்ப இந்த தசை சிறப்பளிக்குமா? சிறப்பளிக்கவே அளிக்காது. அப்ப டெஃபினட்டா க பிரச்சனையை கொடுக்கணுன்றது அமைப்பு. எதுல கொடுக்கும்? அப்ப இவன் ஜாதகத்துல எது வீக்கா இருக்கு? இந்த செவ்வாய்க்குரிய நட்சத்திராதிபதி யாரு? குரு. குரு உள்ள வந்துட்டாரா? அப்ப இப்ப ஏழாம் இடம் இப்ப ஆக்டிவேட் ஆகும், ஏழாம் இடம் வேலை செய்யணும். அப்ப ஏழாம் இடம் இயற்கையாகவே இருக்கும் மைனஸ் தான். அப்ப டெஃபினட்டா செவ்வாய் தசையில திருமண வாழ்க்கை முடிவடைஞ்சிடும், திருமண வாழ்க்கை பிரிவினை ஆயிடும். இவ்வளவுதான் விஷயம். இந்த இடத்துல வந்து தசை குரு தசை வரணும், இல்ல சந்திர தசை வரணும், அதெல்லாம் தேவையே கிடையாது. எந்த தசை வேணா வரட்டும், அந்த தசா புத்தி நன்மையா தீமையான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். தீமையா இருக்கும் பட்சத்துல ஏதோ ஒரு புத்தி ஏழாம் இடத்தை வேலை செய்ய வைக்கும். ஏழாம் இடம் இயங்காமல் இந்த பிரச்சனை ஏழாம் இடம் மைனஸா இருக்கு. அப்ப ஏழாம் இடம் இயங்காம இவருக்கு திருமண வாழ்க்கை பாதிப்படையாது. ஏழாம் இடத்தை ட்ரிகர் ஆகாம அந்த இடம் வேலை செய்யவே செய்யாது. அப்ப ஏழாம் தசாநாதன் வாங்கிய நட்சத்திராதிபதி குரு, குரு ஏழாம் அதிபதி. அப்ப ஏழாம் இடம் ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப கெடுதல், ஏன்னா தசை கெடுதல் பண்ணணும், அப்ப ஏழாம் இடத்தை கெடுத்துரும். இவ்வளவுதான் விஷயம். அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த இடத்துல பாதகாதிபதி திசை வந்தாதான் கெடுக்கும், வர் திசை வரணும் வரலன்றதெல்லாம் கான்செப்டே இல்லை. அடித்தளம் என்ன? இந்த ஜாதகத்து தசாபுத்தி கூட செகண்டரி சார். ஒருத்தருக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் அமையணுன்ற ஒரு விதி பயன் இருக்கும் இல்லையா, அது இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஏழாம் அதிபதி கேந்திராதிபதி தோஷம் பெற்று நிற்கிறார் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ஏழாம் அதிபதி வாங்கிய நட்சத்திர எட்டாம் இடத்துல நிற்குது. எட்டாம் அதிபதி வாங்கிய நட்ச எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஏழாம் பாவத்தை தொடுகிறது. அப்ப யாரை திருமணம் பண்ணாலும் பிரச்சனை தான். நீங்க பேரண்ட்ஸா பார்த்து வச்சு பண்ணாலும், காதல் திருமணம் பண்ணியிருந்தாலும், ஏன் ஒரு அத்தை வ- ஒரு அத்தை பொண்ணு மாமா பொண்ணு சின்ன வயசுலேருந்தே பார்த்து வளர்ந்த பொண்ணை திருமணம் பண்ணாலும் திருமணத்துக்கு முன்பு சாந்த சொரூபிணியா இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல வாழ்க்கை துணையே கிடைத்தாலும் உங்களுக்கு வரும்போது அது ஒரு சண்டாளியா தான் வந்து மாட்டும். அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு தான் உங்க ஜாதகம், இந்த ஜாதகட்டத்தோட அமைப்பு. ஸோ இதான் கான்செப்ட். அப்போ ஒருத்தரோட வாழ்க்கை அப்படின்றது ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பு அளிக்குமா அளிக்காதா அப்படின்றது அது லக்கணத்து ஏழாம் இடம் எப்படி இருக்கிறது, மூன்றாம் இடம் எப்படி இருக்கிறது, பதினோராம் இடம் பதினோராம் இடம் எப்படி இருக்கு, இதெல்லாம் வைத்து தான் அவங்களோட வாழ்க்கை திருமண வாழ்க்கை சிறக்குமா சிறப்பளிக்காதா அப்படின்னு சொல்றது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.